American Airlines தனது முதல் airbus three twenty one X L R விமானத்தை பெற்றுக் கொண்டுள்ளது. single-aisle flying, அதாவது இரண்டு பக்கம் மட்டும் சீட்டுகள் இருக்கும் விமானங்களில் American Airlines புதிய அத்தியாயத்தை ஆரம்பிக்கிறது. A three twenty one X L R விமானத்தின் மிகப்பெரிய சிறப்பு என்னவென்றால், எட்டாயிரத்து எழுநூறு கிலோமீட்டர் வரை நான் ஸ்டாப்பாக பறக்கக்கூடிய திறன். நேரோ பாடி aircraft ஆனாலும் லாங் ரூட் பயணங்களை குறைந்த செலவில் இயக்குவதற்கு வழிசமைக்கிறது. இந்த X L R இல் ஃபிளாக்ஷிப் ஸ்விட் பிசினஸ் கிளாஸ் வசதிகளை அறிமுகப்படுத்துகிறது. அதாவது படுக்க வைக்கக்கூடிய இருக்கைகள், தனியான கதவுகள், தனிப்பட்ட ஸ்டோரேஜ் இடம், பெரிய ஃபோர் கே திரைகள் என்பன அமெரிக்கன் ஏர்லைன்ஸால் அறிமுகப்படுத்தப்படுகிறது. A three twenty one X L R மற்றைய விமானங்களை விட சுமார் முப்பது சதவீதம் குறைந்த எரிபொருளை பயன்படுத்துவதாக கூறப்படுகிறது. அதனால் இந்த விமான டிக்கெட்டுகளை குறைந்த விலையில் விற்பனை செய்வதற்கான சந்தர்ப்பம் கிடைப்பதாக American Airlines தெரிவித்துள்ளது. அதோடு A three twenty one X L R விமானமானது அமெரிக்கன் ஏர்லைன்ஸுக்கு ஒரு aircraft மட்டுமல்ல, நீண்ட தூர பயணத்தின் எதிர்காலம் என தெரிவித்துள்ளது. விமானங்கள் மற்றும் விமானத்துறை சார்ந்த தகவல்களை பார்க்க விருப்பமா? அப்படியெனில் இதுதான் உங்களுக்கான சேனல். இது போன்ற வியக்கத்தக்க விடயங்களை அறிந்து கொள்ள எமது Viansha plane-spotter தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.